வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகியும் பிரபலமான ஒரு யூடியூபருமான சாட்டை துரைமுருகன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். திருச்சி சைபர் கிரைம் போலீஸ் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கைதுக்கான காரணம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அவர்கள் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் குறித்து அவதூறாக வந்து பேசிட்டாரு, அவதூறாக பாட்டு வந்து பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ திருச்சி சைபர் கிரைம் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. seeman அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, அவர் பாடினது சாட்டை துரைமுருகன் பாடின பாட்டு, அவராக ஒன்றும் கண்டுபிடிச்சு பாடலை, ஆல்ரெடியே முன்னாடியே அது இருந்த பாட்டு, அதை பாடி காமிச்சாரு, அதுக்காக கைது பண்றதா, அப்ப நான் பாடுறேன், முடிஞ்சா என்னை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் அந்த பாடலை வந்து பாடியிருக்காரு. சாட்டை துரைமுருகன் எந்த பாட்டை பாடினதுக்காக கைது செய்யப்பட்டாரோ அந்த பாட்டை பத்திரிகையாளர்கள் சந்திப்புல seeman அவர்கள் பாடி முடிஞ்சா என்னை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப seeman அவர்கள் தமிழக அரசாங்கத்துக்கு, திமுக அரசாங்கத்துக்கு சவால் விட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஒன்று. ரெண்டாவது, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இந்த விவகாரத்தில் களமிறங்கியிருக்காரு. இது குறித்து கேள்வி எழுப்பும்போது கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். காவல்துறை அவங்களுடைய வீரத்தை வந்து இது மாதிரி ரவுடிகள், சமூக விரோதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எதிராக வந்து பயன்படுத்தணும். ஆனால் யூடியூபர்ஸு, மீம் போடுறவங்க இவங்களையே அடிக்கடி வந்து காவல்துறை கைது பண்றது எதுக்காக? அதுவும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் திரும்பி திரும்பி அவரையே டார்கெட் வந்து எதுக்காக வைக்கிறீங்க, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல வந்து பேசியிருக்காரு. அதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரும்பு கரம் கொண்டு சமூக விரோதிகளை அடக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் சொல்றாங்க. இதுவரைக்கும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட்டவர்கள் அந்த பட்டியலில் டிடிஎஃப் வாசனு, சவுக்கு சங்கரு, அதன் பிறகு கிளி ஜோசியம் பார்க்குறவங்க, பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்க, இது மாதிரியான நபர்கள்லாம் இருந்தாங்க. இப்போ அந்த லிஸ்ட்ல சாட்டை துரைமுருகனும் ஜாயின் ஆயிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் வந்து கிண்டல் பண்ண இப்போ வந்து பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குது. திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. முன்னாள் முதலமைச்சர் இப்படியெல்லாம் வந்து அவதூறாக பாட்டு பாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க எதிர்கட்சிகள் ஒரு விஷயத்துக்கு எதிராக புகார் கொடுக்கும்போது அந்த புகாரின் மீது உடனடியாக ஆக்ஷன்லாம் வந்து எடுக்கிறது இல்லை. ஏன் ஆக்ஷனாக எடுக்கிறது இல்லை? இதுவே திமுகவை சேர்ந்த ஒருத்தர் ஒரு இடத்துல வந்து புகார் கொடுக்குறாரு அப்படின்னா அடுத்த ஒரு மணி நேரம் ஒரு நாட்களுக்குள்ள கைது நடவடிக்கை வந்து நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு அண்ணாமலை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ இது இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கைது பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, போன் போட்டு அண்ணாமலை ஐபிஎஸ் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சமீபத்தில் என்ஜினியரிங் தரவரிசை பட்டியல் வந்து வெளிவந்திருக்கு. அந்த பட்டியலில் முதலிடம் பிடித்த, தமிழகத்திலேயே ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடித்த தாம்பரத்தை சேர்ந்த மாணவிக்கு ஃபோன் பண்ணி அண்ணாமலை அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேஇஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, நுழைவுத் தேர்வு இருக்குல்ல, அதில் வெற்றி பெற்ற பழங்குடியின மாணவிகள் ரெண்டு பேர் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ரோஹிணி, சுகன்யா அப்படிங்கிற பழங்குடியின மாணவிகள் ஃபென்டாஸ்டிக்காக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு திருச்சி என்ஐடியில் சீட்டு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அழகான தகவலை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. அறுபது வருடங்களுக்கு பிறகு திருச்சி என்ஐடியில் பழங்குடியின மாணவிகள் வந்து வெற்றி பெற்று திருச்சி என்ஐடி அதில் சீட்டு கிடைக்கிறது அறுபது வருடங்களுக்கு பிறகு இப்போ நடக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இதன் பின்னணியில் சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு அந்த மாணவிகளுக்கு வாழ்த்தை வந்து தெரிவிக்கலாம். இப்போ பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சமச்சீர் கல்வி சமச்சீர் கல்வி பாடத்திட்டம் அப்படிங்கிற பாடத்திட்டத்தில் படிக்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு சிஸ்டம் வந்து அது கிடையாது. அதில் வந்து படிச்சுட்டு போட்டித் தேர்வுகளில், நுழைவுத் தேர்வுகளில் பெருசாக வந்து சாதிக்க முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. அதன் பிறகு என்சிஇஆர்டி இருக்குது பார்த்தீங்களா, என்சிஇஆர்டி அதில் இருக்கக்கூடிய சிலபஸை சரி இதில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில சேஞ்சஸை வந்து கொண்டு வந்தாங்க தமிழக அரசாங்கம். அதனாலேயே இப்போ எவ்வளவு குட் நியூஸஸ் வந்து நம்ம பார்க்குறோம் பாருங்க. பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த மாணவிகள் என்ஐடியில் வந்து இப்போ வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளோ சூப்பரான தகவல். அப்போ தமிழக அரசாங்கம் பழைய அந்த சமச்சீர் கல்வி சமச்சீர் கல்வி பாடத்திட்டம் எல்லாத்தையும் அப்படியே நீக்கிட்டு என்சிஇஆர்டி இருக்குது பார்த்தீங்களா, என்சிஇஆர்டி சிலபஸை ஃபுல்லாக பாடத்திட்டத்தில் வந்து சேர்த்து ஸ்டேட் சிலபஸை என்சிஇஆர்டி சிலபஸை வந்து மாற்றணும் அப்படிங்கிறதான் பாஜகவினர் நிறைய பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஆனால் விஜய் சமீபத்தில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீட் தேர்வுக்கு எதிராக பேசும்போது இந்த ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார். என்சிஇஆர்டியில் தான் நீட் எக்ஸாமினேஷன் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, ஆனால் மாநில பாடத்திட்டத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பேசியிருந்தார். அப்போ இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்ன? என்சிஇஆர்டி பாடத்திட்டத்தை கொண்டு வரணும், ஸ்டேட் சப்ஜெக்டுக்குள்ளே என்சிஇஆர்டி சப்ஜெக்டை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத, சிலபஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நிறையா மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஏகப்பட்ட போட்டித் தேர்வுகளில் நம்ம தமிழகத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.